வெறும் 98,000 ரூபா கேட்குறோம். இது பிக்சர் கிடையாது, நேரில் வாங்க, நெகசிபிள். சடான் டைப்ல இந்த ரேட்ல எங்கேயுமே தர மாட்டாங்க. 2,58,000 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். eeco 2,58,000 எங்கேயுமே கிடைக்காது. வெறும் 68,000 தான் கோட் பண்ணுது. வெறும் 78,000 ரூபா. 78,000 ரூபாய்க்கு இந்த வண்டி எங்கேயும் தர மாட்டாங்க. வெறும் 78,000 ரூபா. சடான் டைப் வண்டி 78,000 ரூபாய் எங்கேயுமே தர மாட்டாங்க. வெறும் 69,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா 1,08,000 ரூபாய் கொடுத்துடலாம். இந்த வண்டியை பாருங்க, 98,000 ரூபா கேட்குறாங்க. இது வெறும் 98,000 கொடுத்துடலாம். இது பிக்சல் கிடையாது, நெகசிபிள். பாருங்க, வெறும் 98,000 கொடுத்துடலாம். 1,88,000 கோட் பண்றோம். இது பிக்சல் கிடையாது, நெகசிபிள் தான். பார்த்தீங்கன்னா 3,28,000 ரூபா கோட் பண்றோம். இதுவுமே பிக்சல் கிடையாது, நெகசிபிள் தான். ஒரு BMW நம்ம வந்து இவ்வளவு கம்மியா கொடுக்குறோம்னா நம்ம வெறும் 7 லட்ச ரூபாய்க்கு 6,98,000 கொடுத்துடலாம் அந்த வண்டியை. 2014 3,58,000 ரூபா கோட் பண்ணுது. அண்ணா வணக்கம்ண்ணே. நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா tiruppur ஸ்ரீ ஐஸ்வர்யம் கார்ஸ் திருப்பூர்ல இருக்கோம். திருப்பூர்ல இருந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அவினாசி ரோட்ல வந்தீங்கன்னா அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்ல இருந்து 100 மீட்டர் நம்ம ஆபீஸ் இருக்கு. அதே மாதிரி நீங்க அவினாசில இருந்து வந்தீங்கன்னா பூண்டி அம்மாபாளையம் பஸ் ஸ்டாப்ல இருந்து கரெக்டா பஸ் ஸ்டாப்ல இருந்து 100 மீட்டர் நம்ம லொகேஷனை. நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்க. வண்டி இப்போ பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா சடான் டைப்ல லோ பட்ஜெட்ல சடான் டைப் பார்க்க போறோம். எங்கேயுமே தர மாட்டாங்க, இந்தியாவில் தர மாட்டாங்க. அடிச்சு சொல்றேன் பாருங்க, வண்டி காட்டுறேன் பாருங்க. இந்த வண்டியை பாருங்க, வண்டி அவ்வளோ அருமையா இருக்கும். அசண்டு 2000 மாடலு, 2 ஓனர். வண்டி தெளிவா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும் பாருங்க. வண்டி குவாலிட்டி எங்கேயுமே குறை இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும் வண்டி. பாரு, ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தர்றேன். வாங்க, இந்தியாவில் காட்டுங்க. வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். Sedan type, lowbudget sedan type. வண்டி நம்பரை பாருங்க, TN 07 R 4657. வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும் பாருங்க. சில்வர் கலரு, 4 டயர் ஒரு ஆவரேஜா இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கும். வண்டியை பாருங்க, வெறும் 98,000 ரூபா கேட்குறோம். இது பிக்சர் கிடையாது, நேரில் வாங்க, நெகசிபிள். சடான் டைப்ல இந்த ரேட்ல எங்கேயுமே தர மாட்டாங்க. ஒரு சடான் டைப் வெஹிக்கிள் அவ்வளோ அருமையா இருக்கும், அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். குவாலிட்டியான காரு. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வெறும் 98,000 தான் கேட்குறோம். ஐஸ்வர்யம் கார்ஸ்ல முடிஞ்ச அளவுக்கு ஏழை மக்கள் சேர்றதுக்காக நான் அந்த மாதிரி கொடுத்துட்டு தான் இருக்கோம். பெருசாக லாபம் எதிர்பார்க்க வேணாம், எங்களுக்கு சம்பளம் கிடைச்சாலும் போதும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வண்டியை பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கு. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வணக்கம்ண்ணே. எல்லாருமே அடுத்த வண்டி நான் பார்க்க போற வண்டி eeco. எல்லாருமே eeco கேட்டிருந்தாங்க, நிறைய பேர் eeco கேட்டிருந்தாங்க. ஏன்னா eeco வந்து ரொம்ப ரேர், eeco omni ரொம்ப ரேரா இருக்கு. இந்த eeco பாருங்க, 2010. உள்ள பாத்தீங்கன்னா அவ்வளோ அந்த அளவுக்கு லைட் போட்டு வச்சிருக்காங்க. வண்டியை பாருங்க, 2010, 3 ஓனரு, வண்டி பியூர் பெட்ரோல். வண்டி அவ்வளோ அருமையா இருக்கும். 4 டயரும் ஒரு முக்கால் கண்டிஷன்ல இருக்கும். பாருங்க, லைட் LED light எல்லாம் பயங்கரமா இருக்கும். eeco எதிர்பார்க்குறவங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு உள்ள ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
நாலு டயர் ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்கும். வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும் பாருங்க. பாய்லர் மேற்கொண்டு லைட்லாம் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. இந்த வண்டியை பாருங்க, மார்க்கெட்ல எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க. 2,75,000 ரூபா, 2.80, 2.90, 2.70 இந்த மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க. நம்ம அவ்வளோலாம் கோட் பண்ணல, 2,58,000 கோட் பண்ணியிருக்கோம். eeco 2,58,000 எங்கேயுமே கிடைக்காது. தமிழ்நாடுல சர்ச் பண்ணி பாருங்க. 2010 வண்டி அவ்வளோ தெளிவாக குவாலிட்டியா இருக்கும். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. இது பிக்சர் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க. உங்களுக்காகவே நான், மக்களுக்காகவே நான், உங்கள் நண்பன். வாங்க நேரில் வந்து பாருங்க. அடுத்து நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா சேண்ட்ரோ. எல்லாமே லோ பிடிச்சி ஓட்டி போகிறதுக்கு எல்லாமே கேட்டாங்க. வண்டி பாருங்க, 2002 வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும் பாருங்க. வண்டி நம்பர் பாருங்க, TN 27. வண்டி அவ்வளோ அருமையா இருக்கும். ஓட்டி போகிறதுக்கும் சேட்டஸான வண்டி இது. இன்டீரியர் எல்லாமே அருமையா இருக்கும். பின்னாடி ஒரே ஒரு டென்ட் மட்டும் இருக்கும். சீட்டு கவர்லாம் பாருங்க, தெளிவா இருக்கும். ஏசி பவர் ஸ்டீரிங் வர்ற வண்டி, பவர் விண்டோ வராது. பின்னாடி ஒரே டென்ட் மட்டும் தான், டிக்கெட் டென்ட் இருக்குது. முடிஞ்சா அதை கூட பார்த்து வேணா கொடுத்துடலாம். இந்த வண்டி பாருங்க, வெறும் 68,000 தான் கோட் பண்ணுது. இது பிக்சடு. சின்ன நெகசில் பண்ணலாம், பெரிய நெகசில் பண்ண முடியாது, சின்ன நெகசில் பண்ணலாம். வண்டி அவ்வளவு அருமையா இருக்கும். ஓட்டி பழங்களும் ஸ்டேட்டஸா இருக்கும். அடுத்து நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்ல பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Ford ஐகான், ஷோரூம் பீஸ் கண்டி வண்டி, அந்த அளவுக்கு அருமையா இருக்கும். வண்டி பாருங்க, வண்டியில எந்த குறை டெண்டு பார்க்க முடியாது. ஏசி பவர் ஸ்டீரிங் பவர் விண்டோ வர்ற வண்டி. ஃபோர்டு ஐகான்ல 2000 மாடலு, 2 ஓனரு, FC 20 வரைக்கும் லைவ்ல இருக்கும் பாருங்க. 4 டயரும் அருமையா இருக்கும் பாருங்க. TN 41 number, Mettupalayam number, sorry Pollachi number. ஒரு சடான் டைப்ல இந்த மாதிரி ரேட்ல யாருமே தர மாட்டாங்க. தமிழ்நாட்டில், இந்தியாவில் எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க. இந்த சடான் டைப் வண்டி இந்த ரேட்ல எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க சொல்ல, நம்ம ஐஸ்வர்யா கார்ஸ் தவிர வேற எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. வண்டி அவ்வளவு அருமையா இருக்கும் பாருங்க. ஒரு மாசான வண்டி.
ஒரு பெயிண்ட் சோளம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையா இருக்கும். பெயிண்ட் டென்ட் கோடு எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 78,000 ரூபா. எங்கேயுமே இந்த சடான் டைப் வண்டி எங்கேயுமே இந்த பதத்துல வண்டி எங்கேயும் தர மாட்டாங்க. சடான் டைப் 78,000 ரூபாய்க்கு இந்த வண்டி எங்கேயும் தர மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் வர்றீங்களோ அந்த அளவுக்கு வந்துருங்க. ஏன்னா சீக்கிரம் சோல்ட் ஆயிரும். அப்புறம் வந்ததுக்கப்புறம் வண்டி இல்லைன்னு சொல்ல வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ரிலீஸ் ஆகணும்னா பார்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கிளம்பி வர வழியை பாருங்க. வண்டி அந்த அளவுக்கு தெளிவா இருக்கும். அடுத்து பார்க்கறது பார்த்தீங்கன்னா அசண்டு, கோயம்புத்தூர் நம்பர் 2003, எஃப்சி கரண்ட், எஃப்சி 28 லைவ்ல இருக்கும். வண்டி கலர் ஒயிட்டு, கொஞ்சம் வாட்டர் வாஷ் மட்டும் பண்ணாமல் இருக்கும். நீங்க எடுக்கும் போது வாட்டர் வாஷ் இன்டீரியர் கிளீன் பண்ணி கொடுத்துடலாம். பாருங்க, வண்டி அவ்வளோ தெளிவா இருக்கும் பாருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. கோயம்புத்தூர் நம்பர். அலாய்ஸ் வந்துடும், அலாய்வில் வந்துடும். சீட்டு வர பாருங்க, குஷன் சீட்டு, 4 பவர் விண்டோ, ஏசி எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. இதுல ஒரே ஒரு அலாய் வீல் மட்டும் இல்ல, பஞ்சராய போச்சு மாத்தி போட்டிருக்காங்க. அது மாத்தி கொடுத்துடலாம். பாருங்க, அசண்டு வண்டி வாட்டர் வாஷ் பண்ணாதனால அப்படி இருக்கு வண்டி. வாட்டர் வாஷ் பண்ணப்போ பாருங்க, வாட்டர் வாஷ் பண்ணி கொடுத்துடலாம். பாருங்க, இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 78,000 ரூபா. தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவில் எங்க வேணா சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்க. சடான் டைப் வண்டி 78,000 எங்கேயுமே தர மாட்டாங்க. நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க, ஒரு ஏழை மக்களுக்காக நம்ம கொடுக்குறோம். பெரிய லாபம் எதிர்பார்க்கல. முடிஞ்ச அளவுக்கு எங்க சம்பளம் கிடைச்சா போதும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். 78,000 எங்கேயும் தர மாட்டாங்க. சர்ச் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நேரா விசிட் பண்ணுங்க. நேரா ஐஸ்வர்யம் கார்ஸ் வாங்க, நேரா வந்து விசிட் பண்ணி பாருங்க. போன்ல கேட்டு கேட்டு வைக்க வேண்டாம், விலை அதிகம் சொல்ல வேணாம். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு என்ன இதுங்கிறது தெரியும். இது பாருங்க, 2000 மாடலு, 2 ஓனரு, எஃப்சி 5 வருஷம் லைவ், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் current, Lancer, AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,38,000 கொடுத்துடலாம். ஆனால் அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா 800 2004, 3 ஓனர் வண்டி பார்த்தீங்கன்னா 5 வருஷம் கரண்ட், பேப்பர் கரண்ட், 1 வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட், வெறும் 69,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இந்தியா பாருங்க, 2010, 2 ஓனர், எஃப்சி லைவ், வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் வர்ற வண்டி. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா 1,08,000 ரூபாய் கொடுத்துடலாம். அடுத்த வண்டி பாருங்க, ரிட்ஸ் 2009, 3 owner, AC, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாம இருக்கு. வேணா எடுத்து கொடுத்துடலாம். 2,58,000 கேட்குது. இது பிக்சர் கிடையாது, நெகசிபிள் தான். அடுத்த வண்டியை பார்த்துடலாம். இது பாருங்க, நானோ 2012, AC, power steering, power window, 2 power window வந்துடும். இந்த வண்டி பாருங்க, எல்லாரும் நானோ கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியை பாருங்க, 98,000 ரூபா கேட்குறாங்க. இது பிக்சர் கிடையாது, நெகசிபிள் தான். வாங்க அடுத்த வண்டி பார்த்துடலாம்.
சேண்ட்ரோ பாருங்க, 2002, ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, நாலு டயரும் புது டயரு, எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. வண்டியில ஒரு கோடு டென்ட் பார்க்க முடியாது. இந்த வண்டியை பாருங்க, வெறும் 98,000 கொடுத்தலாம். இது பிக்சர் கிடையாது, நெகசிபிள். இந்த வண்டியை பாருங்க, 2005, மூணு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட். வண்டி தெளிவா இருக்கும். வண்டியை பாருங்க, ஏசி பவர் ஸ்டேரிங் வர்ற வண்டி. இந்த வண்டியை பாருங்க, வெறும் 98,000 கொடுத்தலாம். அடுத்து நம்ம ஐஸ்வர்யம் கார்ஸ்ல பார்க்க போற வண்டியை பார்த்தீங்கன்னா அடுத்து இண்டிகா பார்த்துடலாம். இண்டிகா பாருங்க, 2015, ரெண்டு ஓனர், டீ போர்டில் இருக்கு, ஒரு கரண்ட்ல இருக்கு. வேணும்னாலும் ஓன் போர்டை மாத்தி கொடுத்துடலாம். வண்டி அவ்வளவு குவாலிட்டியா இருக்கும். 2015, ஏசி பவர் ஸ்டேரிங் வர்ற வண்டி. வண்டி குவாலிட்டியா இருக்கும். எல்லாருமே டீ போர்டு கேட்டாங்க. டீ போர்டு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு டீ போர்டு வேண்டாம் அப்படின்னாலும் ஓன் போர்டை மாத்தி கொடுத்துடலாம். இந்த வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 1,68,000 கோட் பண்றோம். இது பிக்சர் கிடையாது, நெகசிபிள் தான். அடுத்து ஐஸ்வர்யம் கார்ஸ்ல பார்க்க போற பாருங்க. அடுத்து ஆம்னி, 2010, மூணு ஓனர், எல்பிஜி என்டார்ஸ். வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. எல்லாருமே ஆம்னி கேட்டாங்க. ஆம்னி வந்து அவ்வளோ ரேரா இருக்கு, எங்கேயுமே கிடைக்காது. மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 2 லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம அவ்வளோதான் கோட் பண்ணலாம். 1,88,000 கோட் பண்றோம். இது பிக்சர் கிடையாது, நெகசிபிள் தான். அடுத்து ஐஸ்வர்யா கார்ஸ்ல பார்க்குற பாருங்க, alto800. இந்த வண்டியை பாருங்க, 2017, சிங்கிள் ஓனர், 52,000 kilometre service record, AC, power steering, power window வர்ற வண்டி. வண்டியில ஒரு கோடு டெண்டு பார்க்க முடியாது. லோனு பார்த்தீங்கன்னா 2.50 டு 2.75 லோன் ஆக. நம்ம கோட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா 3,28,000 ரூபா கோட் பண்றோம். இதுவுமே பிக்சர் கிடையாது, நெகசிபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நேரில் வாங்க. அருமையான வண்டி. அடுத்து நம்ம பார்க்க போறவங்க BMW. இதெல்லாம் ஒரு ஏழை மக்களுக்கு வாங்குறதுக்காக கொண்டு வந்திருக்கோம். தமிழ்நாட்டில், இந்தியாவில் எங்க வேணா சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்க. ஒரு BMW நம்ம வந்து இவ்வளவு கம்மியா கொடுக்குறோம்னா ஒரு ஏழை மக்கள் அனுபவிக்கட்டும் அப்படிங்கிறத கொடுக்குறோம். 2011, மூணு ஓனர். வண்டி நம்பர் பாருங்க, 3456. AC, power steering, power window, sunroof, alloy wheel, floor mat, cruise control எல்லாமே வந்துடும். இந்த வண்டியில அனைத்து வந்துடும். X1 model. இந்த வண்டியை பாருங்க, தமிழ்நாட்டில் 9 லட்ச ரூபா, 9 லட்ச ரூபா எல்லாம் சொல்லுவாங்க. 8 லட்ச ரூபாய்க்கு கொஞ்சம் வண்டி கிடையாது. நம்ம வெறும் 7 லட்ச ரூபாய்க்கு 6,90,000 கொடுத்து வந்த வண்டியா. இது பிக்சர் கிடையாது, நெகசிபிள் தான். அடுத்து பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா swift, 2010, ரெண்டு ஓனர், VDI variant, diesel வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா swift நீங்க எங்கேயுமே பாருங்க, swift வண்டி டீசல் வண்டி நிப்பாட்டினதுனால எல்லாமே மார்க்கெட் அதிகமா இருக்கு. வெளியில விசாரிச்சு பாருங்க, அந்த வண்டி 3,10,000 ரூபா, 3 லட்ச ரூபாய் குறைஞ்ச வண்டியே கிடையாது. இந்தியாவில், தமிழ்நாட்டில் எங்க வேணாலும் சர்ச் பண்ணி பார்க்க சொல்லுங்க. நம்ம ஐஸ்வர்யா கார்ஸ்ல மட்டும்தான் கம்மியாக கொடுக்க முடியும். ஏன்னா ஒரு ஏழை மக்களுக்கு போய் சேர்றதுக்காக கொடுக்குறோம். இந்த வண்டியை பாருங்க, வெறும் 2,88,000 கோட் பண்ணலாம். AC, power steering, power window working. வண்டி அருமையா இருக்கும். நேரில் விசிட் பண்ணி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். நேரில் வாங்க. டாடா ஏஸ் polerow எல்லாம் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே polerow கொண்டு வந்திருக்கோம் பாருங்க. 2014, எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்ல, வேணும்னா எடுத்து கொடுத்துடலாம். வண்டியை பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கும் பாருங்க. தொட்டி கிட்டி எல்லாம் பாருங்க. திருப்பூர் நம்பர் TN 42, fancy number 9099 பாருங்க. ஃப்ரண்ட் டயர் புது டயர் போட்டிருப்பாங்க. பேக்கில் மட்டும் ரெண்டு டயர் கம்மியா இருக்கும்.
எல்லாருமே polerow கேட்டதுனால இந்த வண்டி வந்திருக்கு. இப்போ டாடா ஏஸ் polerow எல்லாம் கேட்டாங்க. வண்டி நம்பர் ஃபேன்சி நம்பர் 9099. இந்த வண்டி மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா 3.75 4 ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம அவ்வளவுதான் கோட் பண்ணலாம். 3,58,000 ரூபா கோட் பண்ணுது. எஃப்சி இன்சூரன்ஸ் வேணும்னா தனியாக அமௌண்ட் கொடுத்தாலும் நம்மளே எடுத்து கொடுத்துடலாம். பெயிண்ட் வீட்டில் டச் பண்ணி எடுத்து கொடுத்துடலாம். அந்த அளவுக்கு வண்டி தெளிவா இருக்கும். நேரில் வாங்க, விசிட் பண்ணி பாருங்க. இது பிக்சர் கிடையாது, நெகசிபிள் தான். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க.